வணக்கம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட லைஃப் ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணது, லைஃப் ஃபுல்லாக முன்னாடி போனதுன்னா கன்ஃபார்மாக இல்லை ஆஸ்ட்ராலஜிக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்காங்க. அப்போ ஆஸ்ட்ராலஜி வச்சு மட்டும்தான் நமக்குள்ள லைஃப் முன்னோட்டு போக முடியும். அந்த நம்மளுக்கு பிறக்கிற டைமில் அந்த ஸ்டார்ஸ், பர்த் ஸ்டார்ஸ் எந்த பொசிஷன்ல எங்கே இருக்கு, ஸ்கையில் இருக்கு, அது டிபெண்ட் பண்ணி தான் நம்ம லைஃப்ல முன்னாடி போக முடியும். அப்போ அதனால இப்போ ஆஸ்ட்ராலஜி வந்து now days வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்காங்க. அப்போ எல்லாரும் ஆஸ்ட்ராலஜிலோட்டு போயிட்டு இருக்கு, எல்லாரும் அந்த ஸ்பிரிச்சுவல் பாத்திலோட்டு போயிட்டு இருக்கு. ஸோ ஆஸ்ட்ராலஜி படிக்கணும்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நானும் கேரளாவில் ஒரு குரு கிட்ட தான் ஆஸ்ட்ராலஜி படிச்சிருக்காங்க. அப்போ படிச்சு இப்போ நான் படிச்சுட்டு தான் இருக்கு. ஆனால் படிச்சு எனக்கு ஒரு செவன்டி எயிட்டி பர்சன்டேஜ் என்னால் ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்காங்க. என்னால் ஒரு ஒரு ஆர்ட் ஃபியூச்சர் சொல்ல முடியும், அந்த லெவலுக்கு வந்திருக்காங்க. அப்போ இந்த ஆஸ்ட்ராலஜி நம்ம லைஃப்ல எப்படி யூஸ் பண்ணலாம், ஆஸ்ட்ராலஜி லைஃப்ல நல்லதா கெட்டதா, அதை பற்றி இனி வர்ற வீடியோல டீட்டெயிலாக சொல்லித்தரேன்.